ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மார்கழி 28ஆம் நாளுடைய மினி விழாவுக்கு வந்து பார்க்கலாம். காலையிலே நல்ல மழை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ 3 நாளாக வந்து எங்கள் ஊர் சைடெலாம் அந்த மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. போகிற போக்க பார்த்தா பொங்கல் வைக்க முடியுமா என்னென்னு தெரியல, அந்த அளவுக்கு வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் நான் ஒரு 2 நாள் தான் இருக்குது. நான் செவ்வாய் புதன் அதுலேயுமே மழை பெஞ்சால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஏற்கனவே பாதி வேலையெல்லாம் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில. ஓகே, இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து 5 முக தீபம் வந்து நம்ம வீட்டு மாடியில் வந்து இந்த சங்குப்பூலாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் பூக்கள் வச்சு மேனேஜ் பண்ணி இன்றைக்கி வந்து எளிமையான முறையில் வந்து தீபம் வச்சுட்டேன். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த தீபம் காட்டும் பொழுதுமே நல்லா மழை சாரல் வந்து லைட்டாக அந்த தூறல் போட்டுக்கிட்டே தான் இருந்துச்சு. மழை விடுற மாதிரியே தெரியல, இப்படியே போயிருந்தால் என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊர் சைடுமே நிறைய பேர்லாம் நேற்று கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க மழைன்னு சொல்லிட்டு, பார்த்து பத்திரமா இருங்க. இந்த மழை காலத்தில் அவ்வளோ ஒரு என்ன சொல்றதுன்னா காய்ச்சலாம் நிறையா வருது, பார்த்து எல்லாருமே பத்திரமா இருங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம். விடுற மாதிரியே தெரியல. இப்போ மணி வந்து 12 மணி ஆக போகுது, கிட்டத்தட்ட 11 மணி ஆக போகுது. இன்னுமே மழை விடுற மாதிரியே தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.